வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் செய்தியாளர் ஈஸ்வரன். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இன்று ஆற்காடு கிழக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் ஆற்காடு கிழக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பில் இன்று செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இதில் தலைமை வகுத்தவர் அதிரடி ஏ. அரங்கநாதன் அவர்கள். வரவேற்புரை நிகழ்த்தியவர் ஆற்காடு கிழக்கு ஒன்றிய செயலாளர் வளவனூர் எஸ். அன்பழகன் அவர்கள். முன்னிலை வகுத்தவர்கள் G. Suguna Ganesan, M. Selvi, R. Soundararaja, V. Ravi, V. Balaji, V. Haridas, M. N. Umapathi, Ku. Jayamurugan, J. Jeganathan, T. Deepa. துவக்க உரை சாரதி என்ற Jayachandran, Jim Shankar, Nava Krishnan, M. Kumar, M. Raghavan, K. R. Satish, T. S. Kandasamy, R.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளரும் வருங்கால முதலமைச்சர் சேலத்தினுடைய சிங்கம் எடப்பாடியார் அவர்களை வணங்கி அவர் ஆணையிட்டதன் பேரில்
Ramasekar. கழக செயல் வீரர்கள் கூட்டத்திற்கு வருகை தந்து ஆலோசனை வழங்கி சிறப்பித்தவர்கள் திருமிகு we. Ramu BE அவர்கள், கழக அமைப்பு செயலாளர் அவர்கள், ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ்.எம். சுகுமார் அவர்கள் கலந்து கொண்டு வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அமோக வெற்றி பெற்று புரட்சித் தமிழர் ஐயா எடப்பாடியார் முதல்வராக அமர வேண்டும். அதற்காக இந்த செயல் வீரர்கள் அனைவரும் இன்று முதல் தொடர்ந்து அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பீடத்தில் இருந்த பொழுது மக்களுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் என்னென்ன என்பதையெல்லாம் விளக்கமாக எடுத்து பேசினாலே நமக்கு வாக்குகள் அதிகமாக கிடைக்கும் என்று பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார்கள்.
அறிந்திருக்கிறேன். காலையில கூட நம்முடைய வாலாஜா தெற்கு ஒன்றியத்தின் செயல் வீரர்கள் வீராங்கனை கூட்டம் முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற மதிப்புக்கும் மரியாதைக்குரிய மாவட்ட கிளை செயலாளர் அண்ணன் எஸ்.எம்.
குறிப்பாக அடையாள அட்டை வழங்கப்பட்டுள்ளது. அதை ஒவ்வொரு உறுப்பினரிடமும் நேரடியாக சென்று சேர்க்க வேண்டும். அந்த அடையாள அட்டையை பத்திரமாக வைத்து கொள்ள வேண்டும். அதுதான் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருப்பதற்கு ஒரு அடையாளம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது.
சுகுமார் அண்ணன் அவர்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் சாதாரணமான ஆள் கிடையாது.
ஆக வருகின்ற 2026ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள சட்டசபை தேர்தலில் இரட்டை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரிக்கும் பணி இப்பொழுதிலிருந்தே நாம் தொடங்க வேண்டும் என்று பேசினார்கள்.
நாமெல்லாம் பல வருஷமா அந்த அதே போல இந்த கழகத்தை கட்டி காத்த இன்றைக்கு அம்மா அவர்கள் முன்னிட்டு இந்த இயக்கத்தை 1.5 கோடி தொண்டர்கள் 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை இந்த கழகத்தில் வர வைத்து இன்றைக்கு இந்திய துணைக்கண்டத்திலே ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்கமாக உருவெடுத்த இந்த இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு நாம் நன்றி சொல்லி ஆக வேண்டும்.
இதில் மேலும் VKR Srinivasan அவர்கள் மற்றும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த பிற அணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். இறுதியாக நன்றி உரை வழங்கியவர் எல்.
அம்மா அவர்கள் மறைந்த பிறகு கடுமையான நிதி நெருக்கடி.
கீர்த்தி, ஒன்றிய பொருளாளர் அவர்கள்.